ஹலோ ஹாய் மக்களே, நான் இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயல் பக்கம்தான் வந்திருக்கேன் மக்களே. வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கரிசலாங்கண்ணி கையாந்தலை கீரை கிடச்சிதுன்னா பறிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கேன். அது கிடைக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 கஷ்டம். தேடணும், வயலுக்குள்ளே வந்து தேடி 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 அதை ஒவ்வொன்றா பிடுங்கி அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து பச்சையாக அரைச்சி அரைச்சி தலையில் தேய்க்கலாம். இல்லைன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய வச்சு பொடி பண்ணி கூட வந்து தேய்க்கலாம். இங்கே வந்து கரிசலாங்கண்ணி கீரை வந்து இதா இந்த வெள்ளைப்பூவா, இந்த வெள்ளைப்பூ தான். இங்கே பாருங்க கரிசலாங்கண்ணி கீரை. அடடடடா, இந்தா கரிசலாங்கண்ணி கீரை பார்த்தீங்களா? இதான் மக்களே கரிசலாங்கண்ணி கீரை. தேடணும் நம்ம இதெல்லாம் பறிக்கணும். இங்கே பாருங்க, இப்படி தான் ஏதாவது ஒன்று சின்னதாக ஒன்றுங்கிற இந்த வெள்ளை கலர் பூ பூத்துருக்குல்ல, இதான் கரிசலாங்கண்ணி கீரை. நம்ம ஊர் சைடில் வந்து கையாந்தலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? அதனால் வந்து இதை வந்து நம்ம வந்து பறிக்கணும். எல்லா தலையும் வந்து கரிசலாங்கண்ணி கீரை கிடையாது மக்களே, எல்லா தலையும் வந்து கரிசலாங்கண்ணி கீரை கிடையாது. இதில் வந்து பில்லு தலையெல்லாம் நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த வெள்ளை கலர் பூ தான் மக்களே கரிசலாங்கண்ணி கீரை. இதெல்லாம் நம்ம ஒன்று சேர்ந்து நம்ம வந்து பறிக்கணும். நம்ம வேறு தலையெல்லாம் இந்தா இங்கே இருக்குது. ஐயையோ, இதுவா எதாடியே இது வெள்ளை கலரு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எதுக்கு வந்து யூஸ் படுத்துகிறாங்க அப்படின்னா நம்ம வந்து இப்போ எனக்கு வந்து நரைச்ச முடி வந்து நிறையா இருக்குது, இளநரை வந்து எனக்கு நிறையா இருக்குது. நீங்கள் நினைக்கலாம், என்னடி உனக்கெல்லாம் வந்து கெட்ட கேடு வந்து உனக்கெல்லாம் இளநரை வருது, இளநரை முத்துன நரை தாண்டி அப்படிம்பீங்க. பட்டு நான் ஒரு இளமையான ஆள் தான். அதனால் எனக்கு வந்து இளநரை நிறைய ப்ரெஷர் டென்ஷனு இதெல்லாம் இருக்கனால எனக்கு கொஞ்சம் வந்து அப்படி தான் இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து இங்கே பாருங்களேன், இந்த வயல் இங்கே பாருங்கள், நெல் விளைஞ்சிருச்சா? இந்த மாதிரி நெல் விளையிற ஐயோ எல்லாம் களையெல்லாம் எடுத்துட்டாங்கப்பா. அன்னைக்கு வந்தோம் இந்த ஓரக்காலில் தான் இருக்கும். இந்த மாதிரி ஓரக்காலில் தான் வந்து கரிசலாங்கண்ணி இருக்கும். இந்த பாருங்க, பார்த்துட்டேனா? இங்கே பாருங்க, இதே வந்து ஆளுங்க வந்து பறிச்சு பறிச்சுட்டு போகிறாங்க. இங்கே பாருங்க, ஏ அம்மா, இந்தா பார்த்தீங்களா, தெரியுதா? இதான் கரிசலாங்கண்ணி கீரை. இந்தா பாரு, இங்கே ஒன்று இருக்குது பார்த்தியா? இங்கே பாரு, இங்கே பாரு, வெள்ளை பூ தெரியுதா? மக்களே தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. கரிசலாங்கண்ணிங்கிறது வந்து வயல் காட்டில் மட்டும்தான் இருக்கும். நம்ம வந்து இதை வந்து உயிரோடு பறித்து நம்ம வீட்டில் வந்து வளர்க்குறதா இருந்தால் வளர்க்கலாம். ஆனால் வளர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். மாடியிலலாம் போட்டோம்னா வளராது. கீழே வந்து மண்ணில் போட்டு நம்ம வந்து வளர்க்கணும் இந்த கீரையை, கரிசலாங்கண்ணியை. சரிங்களா? இங்கே பாருங்க, அழகாக தெரியுதா? இப்படி நம்ம வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா அப்படி நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி இந்த கரிசலாங்கண்ணி கீரையை வந்து நம்ம வந்து பச்சை இரு வரேன். இது ஒரு சக்தி இருக்குது மக்களே, இருங்க வரேன். இந்த தலையை எப்படி அட இருறா, ஐயையோ வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல. இங்கே பாருங்க, இந்த தலையை எப்படி பிச்சுட்டேனா இதை வந்து நல்லா நசுக்கணும் அப்படின்னா கருப்பு கலரில் நமக்கு ஒரு இங்கே பாருங்க ஒரு இது வரும். இப்படி தேய்ச்சோம்னா பச்சை கருப்பில் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி வரும். இதை நம்ம அரைச்சி தலைக்கு குளிக்கலாம். இப்படி அரைச்சி தலை. இப்போ நான் இதில் என்ன தடை இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த மொட்டை மண்டையில் நான் வந்து இந்த அன்னைக்கு அரைச்சி வச்சேன். என்ன அரைச்சி வச்சேன்னா கொஞ்சோண்டு வெந்தயமும் கொஞ்சம் இதுவும் அரைச்சி வச்சேன். அவ்வளோதான் மக்களே. நான் வந்து கரிசலாங்கண்ணி கீரையை வந்து பறித்து நான் சீக்கிரமாக உங்களுக்கு இந்த கரிசலாங்கண்ணி பொடியை போட்டு போட்டு வச்சு ஒரு 3 மாதத்தில் நான் முடியை வளர்த்து காட்டுறேன். வெயிட் பண்ணுங்கள் மக்களே. Thank you so much.